ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பசங்க எல்லாம் பார்பி ட்ரெயின்ல செம ஜாலியா டிராவல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் இந்த ட்ரெயின்ல காத்துக்கிட்டு இருக்கு. சோ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு வாங்க. ஹலோ கைஸ், train travel எப்படி ஜாலியா இருக்கா? ஓகே ஓகே, என்ஜாய் பண்ணுங்க நல்லா. இங்க பாருங்க, உங்களுக்காக நான் என்ன கொண்டு வந்திருக்கேன்னு. நல்லா சிப்ஸ் சாப்பிட்டுட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு டிராவல் பண்ணுங்க. எது வேணாலும் எடுத்துங்க, எவ்வளவு வேணாலும் எடுத்துங்க. அடேங்கப்பா, இவ்வளவு சிப்ஸா? ஏய், இங்க பாருங்கப்பா, எல்லாமே கியூட்டா சூப்பரா இருக்கு. ஆமா பசங்களா, இது ஸ்பெஷலா நம்ம ட்ரெயின்ல நம்ம பேசஞ்சருக்காக நாங்களே ரெடி பண்ணது. என்ன பசங்களா யோசிச்சிட்டு இருக்கீங்க? சரி, நானே எடுத்து தரேன், உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கங்க. பிங்கு, இங்க பாருங்க, டொமேட்டோ ஃப்ளேவர் யாருக்கு வேணும்? அப்புறம் குர்குரே இருக்கு, பொட்டேட்டோ சிப்ஸ் இருக்கு. சரி, இங்க பாருங்க, இது வந்து ஸ்பைசி ரெட் சில்லி இருக்குல்ல அது. இந்த பொட்டேட்டோ சிப்ஸ் யாருக்கு வேணும்? ஓகே, வேற எக்ஸஸா எது வேணாலும் எடுத்துங்கப்பா. இந்த இது வேணுமாப்பா? ஓகே பசங்களா, சாப்பிடுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது தேவைன்னா சொல்லுங்க, நான் பக்கத்துல தான் இருப்பேன், வரப்ப கொடுத்துட்டு போறேன். ஹாய், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஆஹா, என்ன எல்லாரும் டல்லா இருக்கீங்க? இங்க பாருங்க, உங்களுக்காக சிப்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க எல்லாரும். Let's enjoy. Come on, come on, come on. வாங்க எல்லாரும். யாருக்கு எது பிடிக்குமோ எடுத்துக்கலாம், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். வாங்க வாங்க வாங்க.
நான் சிப்ஸா? ஏய் தள்ளுங்கப்பா அப்படி. ஆண்டி சிப்ஸ்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டி, எவ்வளவு நாளும் எடுத்துக்கலாமா? ஏய் இது சூப்பரா இருக்கு.
எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம், ஆனா அதுக்காக இப்படி மேல இருந்து கீழே எல்லாம் குரங்கு மாதிரி குதிக்க கூடாது, சரியா? கீழே எல்லாரும் உட்கார்ந்திருக்காங்களப்பா, பொறுமையா இறங்கி தான் வரணும்.
டேய் கிஷோரு கேட்டியாடா? அங்க படுறா எவ்வளவு சிப்ஸ் இருக்கு, எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாமா? வாடா.
நாமெல்லாம் எடுன்னு சொன்னாலே எல்லாத்தையும் எடுத்துருவோம். இவங்க வேற எவ்வளவு வேணாலும் எடுன்னு சொல்லிட்டாங்க. அல்லுடா எல்லாத்தையும், அல்லுடா அல்லுடா அல்லுடா. டேய் பண்டி.
கிஷோரே இதெல்லாம் கொஞ்சம் ஓவரா இல்ல? என்னடா அப்படி பண்ற? எல்லாத்தையும் நீ தூக்கி வச்சுட்டீங்கன்னா மத்தவங்களுக்கு எல்லாம் என்னடா இருக்கு? அங்க பாடுறா அஜய்க்கு ஒண்ணுமே இல்லடா. அவனை பாரு பண்டிய எல்லாத்தையும் தூக்கிட்டு போய் மேல குரங்கு போல உட்காந்துருக்கான்.
டேய், என்னடா சொல்ற? சும்மா போவியா? உனக்கு வேணா நீ தான் எடுக்கணும். நான் எடுத்து வச்சிருக்கிறத வந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன். போடா, அவங்க தான் சொன்னாங்களே எவ்வளவு வேணாலும் எடுக்கலான்னு, நீ எடுக்க வேண்டியதானே? என்ன பண்ணிட்டு இருந்தப்ப? அதெல்லாம் நான் தர முடியாது போப்பா, இங்கெல்லாம் வந்து நிக்காத, சும்மா கடுப்பேத்திக்கிட்டு.
டேய் ஹரிஷ், அவன்கிட்ட என்ன கேட்டுட்டு இருக்க? அவன் லூசு பையன், அவன்கிட்ட போய் கேக்குற. நான் தான் வச்சிருக்கேன்ல, இதை நம்ம ஷேர் பண்ணி சாப்பிடலாம்டா. சரி, ஃபர்ஸ்ட் பப்கார்ன் சாப்பிடுவோமா? எப்படி இருக்கும் இது? டேய், நீ சாப்பிட்டிருக்கியா? ஏய், இங்க பாருடா, நல்லா டேஸ்டா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வாங்க வாங்க, எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிடலாம். ஏய் எடுத்துக்கடா. நான் பொட்டேட்டோ சிப்ஸ் சாப்பிட போறேன்டா, நீ பப்கார்ன் எடுத்துக்க. பொட்டேட்டோ சிப்ஸ் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். டேய், இந்த ட்ரெயினோட ஸ்பெஷல் அது சூப்பரா இருக்கு எல்லாமே. வாவ், எனக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும். எல்லாம் ஒண்ணு எடுத்துக்கடா வெளிய.
அடச்சை, ஒரே ஒரு சிப்ஸ் பாக்கெட் வச்சுட்டு ஊருக்கே ஷேர் பண்ணுதுங்க. நம்மளாம் எல்லா வெரைட்டிலையும் ஒண்ணு ஒண்ணு வச்சிருக்கோம். அங்க பத்தியா ஸ்பைசி குர்குரே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்து என்ன சாப்பிடலாம்? பப்கார்ன் சாப்பிடுவோம். யாரும் என்கிட்ட கேட்க கூடாது, நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். டேய் என்னடா இங்கே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? வயிறு வலிக்க போகுடா, அப்படி திரும்புங்கடா. டச்சை உன்ன கூட உட்காந்து சாப்பிடுறதே பெரிய தொல்லையா போச்சே. அப்பா. ஏய் பண்டி, உன்கிட்ட ஏதாவது இருக்காடா? என்கிட்ட சிப்ஸ் எல்லாம் காலி ஆயிட்டுடா. டேய் இருந்தா ஏதாவது குடுறா பண்டி.
அட என்கிட்ட ஒண்ணும் இல்லடா, நான் உனக்கு முன்னாடி எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டேன். சரி வேற ஏதாவது எடுத்துட்டு வந்தாங்கன்னா என்ன எழுப்பிவிடு, நான் அது வரைக்கும் அப்படியே படுத்திருக்கேன். நல்லா இருக்குப்பா அந்த ட்ரெயின் டிராவலும், சூப்பர் train.
Hi, very good. இப்படிதான் ட்ரெயினை நீட்டா வச்சுக்கணும். இது போல நீங்க நீட்டா வச்சிருந்தீங்கன்னா நான் உங்களுக்கு நிறைய சாப்பிடுறது கொண்டு வந்து கொடுப்பேன்.
ஆண்டி சிப்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப thanks aunty. ஆனா சிப்ஸ் சாப்பிட்டோன்னே ஒரு மாதிரி இருக்கு ஆண்டி. ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் போல கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாம் இருக்கா ஆண்டி ட்ரெயின்ல?
டேய் தம்பி, நீ சூப்பர் பையன்டா. நான் இப்ப போயிட்டு கூல் ட்ரிங்க்ஸ் தான் எடுத்து வர போறேன். ஆனா நீயே கேட்டுட்ட. ஓகே ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண வந்துடுறேன்.
அடி பண்டி அலர்ட் ஆயிக்கடா, அடுத்த கூல் ட்ரிங்க்ஸ் வருதாண்டா. எழுந்திரிச்சு உக்காருடா. டேய் கிறுக்கு பையில எழுந்துடுறா, சீக்கிரம் வா, கூல் ட்ரிங்க்ஸ் வருது, ரெடி ஆயிக்க ரெடி ஆயிக்க.
ஹாய் குட்டீஸ், இந்தாங்க கூல் ட்ரிங்க்ஸ் எடுத்துங்க. இந்த கூல் ட்ரிங்க்ஸ் எல்லாமே நம்ம பசங்களுக்காக தயாரிக்கிற ஸ்பெஷல் எடிஷன். எடுத்துங்க எல்லாரும். யாராவது என்ன வெரைட்டி பிடிக்குமோ எடுத்துங்க. இதுல Coke, Frooti, Thums Up, Fanta, Sprite எல்லாமே இருக்கு. யாருக்கு எது வேணுமோ எடுத்துங்கப்பா.
ஆண்டி எனக்கு ஒரு ஃப்ரூட்டி கொடுக்குறீங்களா?
ஃப்ரூட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. வா, thanks aunty. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதை நீங்க எடுத்துக்கலாம்ப்பா. No restriction. Frooti யாருக்கு வேணும்? ஓகே. கோக் யாருக்கு வேணும்? அப்படிமா அண்ணா. ஃப்ரூட்டி யாரு கேட்டா? இந்தம்மா ஃப்ரூட்டி. ஃப்ரூட்டி சூப்பரா இருக்கும். ஃபேண்டா யாருக்கு வேணுமா? ஃபேண்டா. ஓகே ஓகே, சரி நான் பக்கத்துல தான் இருப்பேன், வரும்போது சொல்லுங்க, என்ன வேணாலும் எடுத்துக்கலாம்.
பண்டி வாடா வாடா வாடா,
இங்கே போடுறா எவ்வளவு cool drinks, Coke, Frooti, Sprite, wow, Thums Up, Fanta.
டேய் பண்டி இன்னைக்கு நமக்கு செம வேட்டடா. டேய் தூக்குடா எல்லாத்தையும்.
பசங்களா, இதெல்லாம் உங்களுக்காக தான். அவசரப்படாம பொறுமையா குடிக்கலாம்.
ஆண்டி அப்ப நான் எடுத்து வச்சுக்கலாமா? எத்தனை வேணாலும் எடுத்துக்கலாம்ல. எனக்கு கூல் ட்ரிங்க்ஸ் தான் ரொம்ப பிடிக்கும் ஆண்டி. ஆனா சிப்ஸ் சாப்பிட்டுட்டு கூல் ட்ரிங்க்ஸ் சாப்பிடுறது ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ஓகேப்பா, ஆனா ஒரே நேரத்துல எல்லாத்தையும் குடிச்சிடாதீங்க. பார்த்து கேர்ஃபுல்லா, வயித்தை கலக்கிட போதுப்பா.
அதெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம். அங்கே படுறா பண்டி, எவ்வளவு இருக்கு, எதை எடுக்கிறதுனே தெரியல. ஏன் யோசிச்சுக்கிட்டு எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு தூக்கிடுவோம். டேய் பண்டி எடுறா எல்லாத்துலயும் ஃப்ரூட்டி, கோக்கு, ஸ்ப்ரைட் எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு தூக்குடா, பார்த்து போதா இருந்தாலும்.
டேய் என்னடா இப்படி பண்றீங்க? எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணு நீங்க எடுத்துட்டீங்கன்னா நாங்களாம் என்னடா பண்றது? அவன் ஃபேண்டா கேக்குறான் அஜய், ஃபேண்டா ஒண்ணுமே இல்லடா. இங்க பாரு கிஷோர், நீ வேணா வேற ஏதாவது எடுத்துட்டு ஃபேண்டா ஒண்ணு கூட.
பாவம் தானே அவன்.
ஆஹா வந்துட்டாயா, உனக்கு வேற வேலையே இல்லையாடா ஹரீஷ், சும்மா என்னகிட்டே வந்து அதை கொடு இதை கொடுன்னு. நீ வேணும்னா எடுத்துக்க வேண்டியதானே. இப்ப நான் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், இதுல வந்து கேட்டுட்டு இருக்கேன். அதெல்லாம் முடியாது, நான் எல்லா டேஸ்ட்டும் பண்ணணும். போ போ போ.
பாரு, நீ பண்ற சேட்டைக்கெல்லாம் உனக்கு புடுங்கிட்டு தான் போக போகுது. டேய் அஜய், ஃபேண்டா இல்ல ஃப்ரூட்டி வேணுமா? ஃப்ரூட்டி வேணா எடுத்துக்கடா, அதுதான் ஒண்ணு இருக்கு. பாக்கியெல்லாம் ஸ்ப்ரைட்டு தம்ஸ் அப் தான் இருக்கு. ஃப்ரூட்டி எடுத்துக்கிறியா? இந்தடா. நம்ம எது எடுக்கிறது? சரி ஸ்ப்ரைட் எடுத்துப்போம், இந்த டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
இந்த ஹரிஷ் பொறாம பிடிச்ச பையன், நம்மள்ட்ட இருக்கிறத பார்த்துட்டு சும்மா வந்து கேட்டுக்கிட்டே இருக்கான். வேணும்னா அவன் எடுத்துக்க வேண்டியதானே. ஓவியா, நான் தம்ஸ்அப் குடிக்க போறேன்டா. ஆஹா, என்ன அற்புதம், என்ன அற்புதம், சூப்பரா இருக்கே. சூப்பர் சேஸ். அடுத்து என்ன குடிக்கலாம்? ஃப்ரூட்டி, ஃபேண்டா. ஃப்ரூட்டு குடிப்போம், ஃப்ரூட்டி நல்லா தான் இருக்கும். சூப்பரு. மேங்கோவா? ஆஹா, தேனாமிர்தமா இருக்கேப்பா, சூப்பரா இருக்கு. ஏய், இந்த பக்கம் திரும்பி பார்க்காதடா ஹரிஷே. அப்படியே அந்த பக்கம் திரும்பிக்கணும். ஓஹோ, அடுத்து எதை குடிக்கலாம்? ஃபேண்டாவா ஸ்ப்ரைட்டா? ஏ ஃபேண்டா குடிப்போம், அப்புறமா ஸ்ப்ரைட்டை குடிச்சு செரிமானத்துக்கு வச்சுப்போம். சரி சரி. ஃபேண்டாவும் சூப்பராக தான் இருக்கு, எல்லாமே செம டேஸ்டா இருக்கு. இது என்னது இது? இது நமக்காகவே தயாரிச்சா போல இருக்கு. அப்பா, இந்த ட்ரெயின்லயே தங்கிடலாம், சூப்பரா இருக்கு. என்ன காலி ஆயிட்டா அதுக்குள்ள? சரி, அடுத்து என்னத்தை குடிப்போம்? ஸ்ப்ரைட்டை குடிச்சோம்னா இப்ப குடிச்சதெல்லாம் கொஞ்சம் செரிக்கும். ஸ்ப்ரைட்டையும் குடிச்சிருவோம். எவ்வளவு கொடுக்குறாங்க இந்த ட்ரெயின்ல? இது தெரியாம போச்சே. நான் மட்டும் இந்த ட்ரெயினை மிஸ் பண்ணியிருந்தேன்னா என் வாழ்நாள்ல எவ்வளவு பெரிய தப்பு பண்ணியிருப்பேன். ஆஹா, சூப்பரா இருக்கு. டேய் பண்டி, எல்லாமே சூப்பரா இருக்குல்ல. கோக்கு இருக்கு, குடிக்கலாமா வேணாமான்னு தெரியல. சரி குடிச்சிருவோம், காலி பண்ணிடுவோம் ஒரு வழியா. அப்புறம் இருந்ததுன்னா அது நமக்கு மனசு கேட்காம போயிடும். அப்பா, நல்ல பெரிய ஏப்பம்பா. நல்ல சிப்ஸை சாப்பிட்டுட்டு கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறது ஒரு சுகம்தான். என்னது இது, நெஞ்செல்லாம் எரியுது, வயிறு கடமுடாங்குது. ஆஹா, டேய் என்னாச்சு எனக்கு? ஏதாவது கலந்து கொடுத்துட்டாங்களா கூல்ட்ரிங்க்ஸ்ல? டேய் ஹரிசே, என்னடா ஏதாவது கலந்துருப்பாங்களா கூல்ட்ரிங்க்ஸ்ல? வயிறுலாம் கடமுடா கடமுடாங்குது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையே, நல்லா தானே இருக்கு. நாங்களாம் குடிச்சோமே, ஒண்ணும் செய்யலையே. நீ ஒண்ணு குடிச்சாதானே ஒண்ணும் செய்யாது. இருக்கிறதெல்லாம் அள்ளி வச்சுட்டு தின்னா எல்லாத்தையும் குடிச்சின்னா அப்புறம் வயிறு கலக்காம என்ன செய்யும்? சீக்கிரம் ஓட, பாத்ரூம்க்கு இங்கேயே போயிடாத, ஓடுறா.
அடே பண்டி, நீ தானடா குடிச்ச? நீ மட்டும் கல்லு போல உட்காந்துருக்க, உனக்கு ஒண்ணும் செய்யலையா?
அடே எனக்கு நல்லா வயிறை கலக்குது. நான் யார்ட்டையும் சொல்லாம கம்முன்னு உட்காந்துருந்தேன்டா. என்ன செய்யறதுனே தெரியல, என்னடா பண்றது?
ஏய் கடமுடாங்கிறத பார்த்தா பேண்டல போயிடுவோம் போல. சீக்கிரம் வாடா போவோம், சீக்கிரம் வா, அந்த பக்கம் இருக்கான் பாத்ரூம், சீக்கிரம் வாடா, ஓடு ஓடு ஓடு. ஐயோ கேஸ் வேற, பொறுமையா போ பொறுமையா போ. ஓடு ஓடு ஓடு.